சூரத்துல் பக்ரா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் போது வஇதிப்தலா இப்ராஹிம் ரப்பஹு, இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு விதமான சோதனைகளை கொடுத்தான். ஃபஅதம்ம உன்ன, அத்தனை சோதனைகளையும் அவர்கள் சாதனையாக மாற்றி காட்டினார்கள். அப்ப அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுக்கிறான். கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, இப்ராஹிமே உன்னை மக்களுக்கெல்லாம் இமாமாக நான் ஆக்குகின்றேன், மக்களுக்கு இந்த ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய தலைவராக நான் ஆக்குகின்றேன் என்று இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் ஒரு கிஃப்டை கொடுக்கிறான். உடனே இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க? உடனே கால ஒமின் துர்ரியத்தி, உடனே அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் இந்த நல்ல விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே போதிக்கக்கூடிய இந்த தலைவர் என்ற பதவியை, மக்களுக்கு நல்லதை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பொறுப்பை எனக்கு மாத்திரம் கொடுக்காத, வருங்கால என்னுடைய சந்ததிகளுக்கும் இறைவா இந்த பாக்கியத்தை கொடுப்பாயாக என்று இப்ராஹிம் நபி அவர்கள் உடனே துஆ செய்ததாக அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப எதற்கு இந்த உதாரணங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்றான்? வருங்கால நீங்கள் பெற்ற உங்களுடைய குழந்தைகள் எதிர்காலத்திலே மோசமான சமுதாயமாக உருவாகிவிடக் கூடாது. அதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் எப்படி இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களோ அதே பிரார்த்தனையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க வேண்டும். அதே மாதிரி சூரத்துல் பக்ரா என்ற அத்தியாயத்தில் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அந்த காபாவை நிர்ணயிக்கின்றார்கள். வஇது யர்ஃபு இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத் இஸ்மாயில், அந்த காபாவை கட்டி முடித்த பிறகு ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், இறைவா நாங்கள் செய்த இந்த சேவையை எங்களிடத்திலிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு வஜஅல்னா முஸ்லிமைன் லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக். உடனே என்ன செய்றாங்க? தனக்காகவும் தன்னுடைய சந்ததிக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, இறைவா உனக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லீமாக என்னை ஆக்கு. இன்னைக்கு Muslim இருக்கிறாங்க, ஆனால் உனக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லீமாக என்னையும் ஆக்கு. வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல்லக், என்னுடைய வருங்கால சந்ததிகள் அவர்களையும் உனக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லிமான சமுதாயமாக உருவாக்குவாயாக இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய சமுதாயம் தன்னுடைய சந்ததிகள் முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்ததாக அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையினுடைய வெளிப்பாடு எப்படிப்பட்ட குழந்தை? அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லும் போது இப்ராஹிம் நபி அவர்கள் வயோதிகமான காலகட்டத்தில் தான் அல்லாஹ் இஸ்மாயிலையும் இன்னொரு குழந்தையும் அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுக்கின்றான். காலத் யா வைலதா அலிது அன அஜூசும் வஹாதா பக்லி ஷைஹா. அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, அவர்களுக்கு குழந்தை பிறப்பதாக நற்செய்தி சொல்லப்பட்டவுடன் நான் கிழவியாக மாறிவிட்டேன், இதோ என்னுடைய கணவர் கிழவராக மாறிவிட்டார், எங்களுக்கு இந்த நேரத்தில் எப்படி குழந்தை பிறக்கும் என்று வயோதிகமான காலகட்டத்தில் தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் என்ற குழந்தையை கொடுத்ததாக திருமறை Quran இல் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுறான்.
அப்படி பெற்ற தன்னுடைய சந்ததிகள் வருங்காலத்தில் முஸ்லீமாக இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு தலைவராக இருக்க வேண்டும், மக்களுக்கு நல்லதை ஏவி தீயதை தடுக்க வேண்டும் என்ற அந்த ஆசையோடு தான் தன்னுடைய குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இப்ராஹிம் நபி செய்த அந்த பிரார்த்தனையினுடைய விளைவு என்ன? இப்ராஹிம் நபியினுடைய ஃபேமிலி எல்லாத்தையும் பார்த்தா எல்லாமே நபிமார்கள். யாருடைய வெளிப்பாடு? அவங்க செய்த அந்த பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆக இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ததாக இறைவன் திருமறை Quran இல் ஒன்று இரண்டு இடங்கள் அல்ல, பல இடங்களிலே தன்னுடைய பிள்ளைக்காக செய்த துவாவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைய அழைச்சி இப்ராஹிம் நபி அவங்க சொல்றாங்க, வஸாபியா இப்ராஹிம் பனீஹி யாக்கூப். இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையும் யாக்கூபையும் அழைத்து வைத்துக் கொண்டு சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ ஸ்தஃபாலகுமுத்தீன், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கின்றான். ஏன்னா அவருடைய பெற்றோருக்கு அல்லாஹ் அந்த மார்க்கத்தை கொடுக்கல, பல மக்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொடுக்கல. அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு அட்வைஸ் பண்றாங்க, என்னுடைய அருமை மக்களே, இந்த மார்க்கம் நமக்கு சாதாவாக கிடைத்து விடவில்லை, அல்லாஹ் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து உங்களுக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கின்றான். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் போது முஸ்லீமாக தான் மரணிக்க வேண்டும் என்பதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்ததாக அல்லாஹ் திருமறை Quran ல சொல்றான். இன்னைக்கு நான் முஸ்லீமாக வாழு, கடைசி நேரத்தில் மரணிக்கின்ற நேரத்தில் என்னுடைய நிலை என்னவோ அதுதான் நாளை மறுமையிலே என்னுடைய செயல்பாடுகள். நான் மரணிக்கும் போது முஸ்லீமாக மரணிக்கின்றேனா அல்லது வேறு வேறு பாறையை தேர்ந்தெடுத்து விட்டேனா? அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் என்ன சொல்றாங்க? கடைசி நீ முஸ்லீமாகத்தான் மரணிக்க வேண்டும், ஆக முஸ்லீமாகவே தவிர எந்த நிலையிலும் மரணித்து விடக்கூடாது என்று தன்னுடைய பிள்ளைக்கு துவா செய்ததாக அல்லாஹ் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகிறான். ஆக இப்படி இப்ராஹிம் நபி அவர்கள் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, எப்ப அவங்க துவா செஞ்சாலும் பிள்ளைக்காக வேண்டி செஞ்சே தீருவாங்க. இன்னைக்கு நாம அப்படி இல்லையே, நம்ம எப்படி துவா செய்யறோம்? யாரெல்லாம் எனக்கு செல்வத்தக்கா, யாரெல்லாம் நல்ல வியாபாரத்தை தா, யாரெல்லாம் எனக்கு ஏசி கார் மாதிரி நல்ல விலை உயர்ந்த கார் வாங்கணும். இந்த உலகத்தை நோக்கி தான் நம்முடைய பிரார்த்தனை இருக்கிறது. நம்முடைய பிள்ளைக்காக வேண்டியிருக்கு, யாரெல்லாம் என் பிள்ளை நல்ல டாக்டர் ஆகணும், என் பிள்ளை நல்ல இன்ஜினியர் ஆகணும், நல்ல கல்வி அறிவுள்ள சீமானாக மாறணும். இது இந்த உலகத்தோடு அழிந்து போகக்கூடியது. நம்முடைய பிரார்த்தனைகள் முழுக்க முழுக்க அழிந்து போகக்கூடிய உலகத்தை முன்வைத்து தான் நம்முடைய பிரார்த்தனைகள் பெரும்பான்மையாக இருக்கிறது. என் புள்ள முஸ்லீமாக இருக்கணும், இறந்து போகும்போது முஸ்லீமாக இறந்து போகணும், அல்லாவிற்கு கட்டுப்பட்டவனாக இருக்கணும் என்ற இந்த நல்லொழுக்கம் உள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய பிரார்த்தனைகள் நாம் கேட்பதே கிடையாது. என்னைக்காவது என் புள்ள யா அல்லாஹ் என்னுடைய குழந்தை ஐந்து நேரம் உனக்கு கட்டுப்பட்டு தொழக்கூடிய முஸ்லீமாக இருக்கணும்னு கேட்டிருக்கோமா? இப்ராஹிம் நபி கேட்டிருக்கா, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி, இறைவா என்னை உனக்கு தொழக்கூடியவனாக என்னை மாற்றுவாயாக, ஒமின் துர்ரியத்தி, என்னுடைய பிள்ளைகளை உனக்கு தொழக்கூடியவனாக ஆக்குவாயாக. தொழுகைங்கிறது முக்கியமான வணக்கம்னு அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. நாம எதை முக்கியம்? காசு, பணம், வீடு, ஏசி, காரு, இதான் நமக்கு முக்கியம். அதனால தான் அந்த கோரிக்கையா இருக்குது.
அப்ப நம்முடைய பிள்ளைக்காக வேண்டி இந்த உலக வாழ்க்கை, நாளை மறுமை வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் Muslim தான் உண்மையான வாழ்க்கை என்பதை மறந்துவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு குழந்தைகள் வேறு வேறு பாதையை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை சில பேர் விளங்கலாம், இது நபிமார்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட சிறப்பான ஒரு சலுகையாக இருக்கலாம். நீங்க இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்கிறீங்க. அப்ப இப்ராஹிம் நபி என்பவர் ஒரு நபி, அவர்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான். நம்ம சர்வ சாதாரணமான மனிதர்கள் தானே, நாம இந்த துவாவை செஞ்சா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? அல்லாஹ் அதற்கும் திருமறை Quran இல் மரியம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மரியம் அவருடைய தாய் தன்னுடைய கருவறையிலே ஈன்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப குழந்தை பெறக்கூடிய அதற்கு முன்பாகவே மரியமுடைய தாய் சொல்றாங்க, இறைவா என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை உனக்காக வேண்டி நான் அர்ப்பணித்து விடுகின்றேன் என்று நேர்ச்சி செய்கிறாங்க. ஃபலம்மா வலாத்ஹா, அந்த மரியமனுடைய தாயார் அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தை பெண் குழந்தையாக உருவாகிறது. குழந்தை பிறக்கும் போது பெண் குழந்தையாக உருவாகும் போது அவர்களுக்கு கவலை ஏற்படுகிறது. ஆக பெண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டேனே, இந்த பெண் குழந்தையை அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணிப்பது சிரமமாக ஆயிருமே அப்படின்னு நினைச்சு அவங்க துவா செய்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த மாத்திரத்தில் உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானிர் ரஜீம், அந்த குழந்தை பிறந்த மாத்திரத்தில் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார், இறைவா இந்த குழந்தையை விரட்டப்பட்ட ஷைத்தானிடத்திலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஏன்னா பெண் குழந்தையை பராமரிக்கிறது என்பது ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஆண் குழந்தை வளர்ப்பது கூட ஒரு கஷ்டம்தான், ஆனா பெண் குழந்தையை வளர்ப்பது என்பது மிக மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அப்ப குழந்தையை பெற்றெடுத்த உடனே அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறான். உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானிர் ரஜீம், இறைவா இந்த குழந்தையை விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். அந்த குழந்தையை என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுக்காண்டி ஒப்படைக்கிறாங்க. அல்லாஹ் திருமறை Quran சொல்ல ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹசனின், எப்படிப்பட்ட வார்த்தை அல்லாஹ் போடுறான்? அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அழகான முறையிலே அங்கீகரித்துக் கொண்டான். ஃபதகப்பலஹா ரப்புஹா அப்படின்னா அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொண்டான் என்று சொன்னா வரும். அல்லாஹ் எப்படி சொல்றான்? பி ஹசனின், உங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அழகான முறையிலே அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். வ அம்பதஹா நபாதன் ஹசனா, அந்த குழந்தையை அல்லாஹ் அழகான முறையிலே உருவாக்குகின்றான். ஒரு செடியை வளர்த்த அல்லாஹ் அம்பத்தை என்று சொன்னா செடியை வளர்க்கிறது எப்படி? அந்த வார்த்தை தான் அம்பத்தைங்கிற வார்த்தை. அப்படி செடியை வளர்க்கும் போது அழகான ஒரு செடியாக உருவாக வேண்டுமானால் அதற்கு தினமும் தண்ணி ஊற்றணும், அதுக்கு தேவையான எல்லாத்தையும் போடணும். அல்லாஹ் அந்த மரியம் அவர்களை அம்பத்தஹா நபாத்தன் ஹசனன், அழகான முறையிலே அந்த குழந்தையை அல்லாஹ் வளர்க்கின்றான். வ கஃபலஹா ஜக்கரியா, அந்த குழந்தையை பராமரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜக்கரியா என்பவரை நியமிக்கின்றான். அப்ப ஜக்கரியா நபி அவர்கள் மரியமி அவர்கள் பார்க்க வருவார்கள். அங்கு பார்த்தா ஏராளமான ரிஸ்குகள் இருக்கும். அப்ப ஜக்கரியா நபி கேட்கிறாங்க, உனக்கு இந்த ரிஸ்க் எப்படி கிடைச்சு? அப்ப மரியம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இந்த ரிஸ்குகள் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் யாருக்கு விரும்புகின்றானோ அவர்களுக்கு தாராளமான முறையிலே ரிஸ்கை வாரி வாரி கொடுக்கின்றான் என்று மரியம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். இப்ப இதன் இது எதனுடைய வெளிப்பாடு? இப்ப மரியம்